வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நாவல் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த சீசன் தான் நாவல் பழத்துக்கான சீசன். ஸோ கோடை காலத்தில் நாவல் பழம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா நாவல் பழத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம், நார் சத்து மற்றும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் எல்லாமே நாவல் பழத்தில் இருக்குது. இது நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி எந்த நோயுமே நம்மளை அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்கும். நாவல் பழத்தில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடியது நாவல் பழம். அதாவது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹீமோகுளோபினுடைய ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணும். நாவல் பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் இரும்பு சத்து நிறைந்திருக்கு. இவை நமது ரத்த நாளங்களில் குறிப்பாக ரத்த சிகப்பணுக்கள் இருக்குங்க இல்லையா? ஸோ அந்த ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய லெவலை வந்து அதிகரிக்க செய்யறதுக்கான மிக முக்கியமான மினரல்ஸ்கள், ஊட்டச்சத்துக்கள். ஸோ நாவல் பழத்தை நம்ம சாப்பிடுவதன் காரணமாக நம்மளுடைய ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினோட லெவல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். ஒருவேளை ஹீமோகுளோபினோட லெவல் குறைஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து அதிகரிக்கப்படும். ஸோ இதனால் ரத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹீமோகுளோபின் வழியாக நம்மளுடைய உடலில் அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கொண்டு செல்லும். அதனால தான் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். ஸோ ஒருவேளை நமக்கு ரத்த சிகப்பணுக்கள் குறைவு ஏற்படும் பொழுது ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறையும். ஸோ அப்போ ஹீமோகுளோபின் போதுமான அளவுக்கு ஆக்சிஜனை நம்மளுடைய உடலுக்கு சப்ளை பண்ணாததால நமக்கு அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகள்லாம் தென்படும். தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், எந்த ஒரு வேலையுமே நம்ம முழுமையாக செய்ய முடியாது, கவனமின்மை, குமட்டல், வாந்தி வரக்கூடிய உணர்வு, இது எல்லாமே இருக்கும். இது எல்லாமே அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகள் தான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னா ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நீங்கள் இரும்பு சத்தும் விட்டமின் சத்து, சி சத்தும் இருந்திருக்கக்கூடிய நாவல் பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்த சிகப்பணுக்களோட லெவல் வந்து கரெக்டான லெவல் இருக்கும். அது ஹீமோகுளோபினுடைய லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம புத்துணர்ச்சியாக இருப்போம். அஸ்ட்ரிஜன் தன்மை கொண்டது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாவல் பழம். நாவல் பழத்தில் வந்து அஸ்ட்ரிஜன் தன்மையானது இருக்குது. ஸோ இது வந்து சருமத்தை வந்து முகப்பருக்கள் இல்லாமல் வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதுதான் அஸ்ட்ரிஜன் பண்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நமக்கு வந்து எண்ணெய் பசை மிக்க சருமம் வந்து இருந்துச்சு அப்படின்னா நாவல் பழத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம், ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த பழத்தை சாப்பிடும்போது நம்மளோட சருமம் வந்து புத்துணர்ச்சியாகவும் தெளிவாகவும் நமக்கு தெரியும். அதனால தான் அந்த அஸ்ட்ரிஜன் தன்மை கொண்டிருக்கக்கூடியதாக நாவல் பழம் இருக்குது. நாவல் பழம் நம்மளுடைய சருமத்தில் கோலோஜனுடைய உற்பத்தியை வந்து ஊக்குவிக்கும். ஸோ தோல் சுருக்கம், சருமத்தில் வந்து எந்த விதமான சுருக்கமும் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளும். நம்மளுடைய முகத்தில் வந்து எந்த விதமான முகப்பருக்களோ கண் கருவளையங்களோ கரும்புள்ளிகளோ எதுவுமே ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். இதனால் நம்ம சருமம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த அஸ்ட்ரிஜன் தன்மை கொண்டிருக்கக்கூடிய நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமக்கு வந்து சருமம் வந்து புத்துணர்ச்சியாகவே இருக்கும். நம்மளுடைய ஏஜை வெளி சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். அதனால் நீங்கள் தோல் சுருக்கம் பெறுவதற்கு, மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் பெறுவதற்கு, தோல் சுருக்கமெல்லாம் இல்லாமல் சருமத்தை பராமரிக்கிறதுக்கு, குறிப்பாக கோலோஜனுடைய உற்பத்தியை ஊக்குவிச்சு எண்ணெய் பசை சருமமெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் நாவல் பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து நம்மளுடைய கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த நாவல் பழம் வந்து உதவிகரமாக இருக்கும். நாவல் பழத்தில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இரும்பு சத்து, பல்வேறு விட்டமின்ஸ், மினரல்ஸ், குறிப்பாக வந்து விட்டமின் ஏ சத்து இருக்குது. ஸோ விட்டமின் ஏ சத்து இருக்கிறதால நம்மளுடைய விட்டமின் ஏ சத்து குறைவால தான் நமக்கு கண் பார்வை சார்ந்த கோளாறுகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நீக்கிக் கொள்வதற்கு இந்த குறிப்பிட்ட சீசனில் நீங்கள் அளவாக நாவல் பழம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நாவல் பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விட்டமின் ஏ சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும், ஊட்டச்சத்து குறைபாடு நீங்கும். இதனால் உங்களுக்கு வந்து கண் பார்வை மங்கி போகிறது, கண் பார்வை வந்து கூர்மையாக தெரியாமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் கண்களில் அழுத்த நோய் ஏற்படுவது, கண்களில் வந்து வீக்கம் வந்து ஆங்காங்கே தென்படுவது, கண் கருவெளியில் மாற்றம் ஏற்படுவது, கண் சிதைவு நோய், மாகுலர் டீஜெனரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த AMD அபாயம், இது மாதிரி அத்தனை கண் சார்ந்த பிரச்சனைகளையுமே நீங்கள் வந்து குணப்படுத்தி மீண்டும் அந்த கண் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு, குறிப்பாக வயதானவர்களுக்கெல்லாம் வந்து கண் பார்வை சார்ந்தமான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அவங்களாம் இப்போ இருந்தே வந்து தங்களுடைய உணவுகளை நாவல் பழத்தை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா விட்டமின் ஏ சத்து கிடைக்க ஆரம்பிச்சு கூர்மையான பார்வையை ஓரளவுக்கு அவங்க பெற முடியும். இளைஞர்கள், குழந்தைகள்லாம் இப்போ இருந்தே நாவல் பழத்தை சாப்பிடும்போது கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்ளலாம். ஸோ ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய பார்வை மங்குதல் குறைபாடு நமக்கு கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. அதுக்கு தான் நம்ம நாவல் பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண் ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நாவல் பழம் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நாவல் பழத்தில் பொட்டாசியம் நிறைந்திருக்கிறது. ஸோ இது வந்து இதயத்திற்கு மிகவும் நன்மை அளிக்குது. 100 கிராம் நாவல் பழத்தில் சுமார் 55 மில்லிகிராம் பொட்டாசியம் சத்து இருக்குது. இந்த நாவல் பழத்தை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் வந்து அதெல்லாம் சரியாயிடும். ஸோ உயர் ரத்த அழுத்தம் சரியாகிறதால நமக்கு நரம்புகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நரம்புகளையும் ரத்த நாளங்களும் இறுகி போயிருக்காது. ஸோ அது வந்து அதில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்படும். ஏன்னா பொட்டாசியம் வந்து நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கத்தை தளர்த்துறதால நரம்புகள் வழியாக ரத்தம் இதயத்திற்கு வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ ரத்த ஓட்டம் வந்து சீராக இதயத்திற்கு செல்லும் போது இதய துடிப்பும் வந்து சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இது மாதிரி இதயம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். ஸோ அதுக்காக நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளில் நாவல் பழத்தை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இதயம் அப்போதான் பன்மடங்கு நமக்கு பலமாக இருக்கும். ஈறுகள் மற்றும் பற்களை பலப்படுத்தக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாவல் பழம். இப்போ நாவல் பழம், நாவல் மரத்தினுடைய விதை, மரப்பட்டை என எல்லாமே நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான். நாவல் பழத்தை சாப்பிடும்போது ஈறுகள் மற்றும் பற்களை நம்ம வலுப்படுத்திக்கலாம். இவற்றில் இருக்கக்கூடிய இயற்கை அமிலங்கள் பாக்டீரியாவை எதிர்த்து போராடுவதற்கும் வாய்வழி சுகாதாரத்தை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. இப்போ நாவல் பழத்தினுடைய இலைகள் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள், அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ஈறுகளில் ரத்தப்போக்கு ஏற்பட தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்பட தடுக்கிறதால ஈறுகள் உறுதியாக இருக்கும், பற்கள் நமக்கு வந்து வலிமையாக இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நாவல் பழத்தினுடைய அந்த இலையை வந்து காய வைத்து பிறகு பவுடர் மாதிரி செஞ்சு பற்பொடியாக பயன்படுத்தலாம். இல்லைன்னா நாவல் பழத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலுமே உங்களுடைய அந்த பற்கள் சார்ந்த ஈறுகள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீர்ந்து போயிடும். எனவே நீங்கள் வந்து இந்த நாவல் மரத்தினுடைய பட்டைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கஷாயத்தை கொண்டு உங்களுடைய வாயை கொப்பளிப்பதன் மூலமாக வாய்ப்புண்களை வந்து குணப்படுத்திக்கலாம். ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள்லாம் தடுத்து பற்களை வந்து பராமரித்துக் கொள்ளலாம். முறையாக அந்த வாயு தொற்று சொந்தமான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. வாயு சுவாசம் உங்களுக்கு வந்து மேம்படும். சுகாதாரமாக உங்களுடைய வாயை பாதுகாப்பு மேம்படுத்திக்கலாம். நீங்கள் நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய தொற்றை தடுக்கக்கூடியது நாவல் பழம். நாவல் பழத்தில் பாக்டீரியா எதிர்ப்பு, தொற்று எதிர்ப்பு மற்றும் மலேரியா எதிர்ப்பு பண்புகள்லாம் வந்து இருக்குது. ஸோ அதாவது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நமக்கு சரி பண்ணிடும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நாவல் பழம் நமக்கு வராமல் தடுக்கும். மேலும் நாவல் பழத்தில் வந்து malic acid, tannins, gallic acid, oxalic acid மற்றும் பெட்ரோலிக் ஆசிட் எல்லாமே இருக்குது. ஸோ எனவே இந்த பொதுவான தொற்று, இந்த அமிலங்கள் எல்லாமே பொதுவாக நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய தொற்றுகளை வந்து பார்த்தோம்னா நம்ம குணப்படுத்தி மீண்டும் புதுசாக எந்த விதமான தொற்றுகளும் நமக்கு வந்து பரவாமல் தடுக்கும். ஸோ அப்போ தான் நம்ம அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்கிறோம், நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் குணப்படுத்திக்கலாம். நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் நம்ம தடுத்துக் கொள்ளலாம். நீரிழிவுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாவல் பழம். இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்றதால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்குது. அதிகமாக சிறுநீர் கழிக்கிறது மற்றும் அதிக தாகம் உள்ளிட்ட நீரிழிவு நோயினுடைய அறிகுறிகளை நாவல் பழம் வந்து குணப்படுத்துகிறது. மேலும் நாவல் பழம் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால நீங்கள் நாவல் பழத்தினுடைய அந்த இலை, மரப்பட்டை, விலை இது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து சர்க்கரை நோய்க்கு சிகிச்சையாக பயன்படுத்தப்படுகிறது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்ம விடுபட வைக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் நாவல் பழத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.